குதிரை வண்டியில் பாரம் சரியாக இல்லை என்றால் அவன் சொல்லுவான், கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, கடைசியால் உடனே தாங்குகிறான் அவரை என்று அதற்கு பொருள். பொருள் என்ன என்றால் அது சமநிலை வர வேண்டும். வருவது உனக்கு நல்லது, வராவிட்டால் போ. ஆனால் மக்கள் ஆட்சியை மாற்ற வேண்டும் என்கின்ற நிலையில் இருக்கின்ற போது மாற்று தலைவன் யார் என்று தான் சிந்திப்பார்களே தவிர பிறகு மற்றவர்கள் எல்லாவற்றையும் கைவிட்டுவார்கள். இப்பொழுது இவன் வருவானா, அவன் வருவானா, அவன் வருவானா, இவனுக்கு இவ்வளவு, அவனுக்கு இவ்வளவு, இவ்வளவும் சேர்ந்தால் இவ்வளவு என்றெல்லாம் இப்பொழுது பேசி கொண்டிருப்பார்கள். தேர்தல் களத்தில் ஒரே பேச்சு தான் இருக்கும். அவன் தூக்கி எறியப்பட வேண்டும் என்கின்ற மனநிலை மட்டும் மக்களுக்கு வந்து விட்டார்.
கண்டிப்பாக.
அவனுக்கு சமமாக எதிராக இருக்கக்கூடியவன் யார் என்று கருதி வாக்களிப்பார்களே தவிர அவன் வந்து கூட்டணி வைத்திருக்கிறானா அப்புறம் மற்ற கட்சிகளெல்லாம் தானாக வீணாகிவிடும். அது முதலில் தெரிய வேண்டும். அரசியலின் போக்கு, அரசியலின் தன்மை இவற்றெல்லாம் அனுபவத்தினால் நாம் அறிய வேண்டுமே தவிர அவர் என்னை வந்து கூப்பிட்டாரு அதனால் பெரிய மதிப்பு என்றெல்லாம் நான் சொல்கிறேன். இதுதான் இன்றைக்கு.